ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Garden இன்றைக்கி இந்த மூலிகை செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தாங்க திருநீற்று பச்சிலை. இந்த திருநீற்று பச்சிலை வந்து நல்ல நறுமணம் கொடுக்கக்கூடிய செடிங்க. இந்த செடியில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீராத தலைவலி இருக்குது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தலைவலிக்குதுனாக்கா இந்த லீஃபை வந்து ஒரு 2-3 லீஃபை எடுத்து நல்லா கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நம்ம நெத்தியில் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம அந்த சாறை வந்து போட்டோம்னு வச்சுங்களேன், நல்லா தலைவலி வந்து உடனே கேட்குங்க. ஏன்னா நான்லாம் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கேங்க, சூப்பராக கேட்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் முகத்தில் வந்து கரும்புள்ளி, முகப்பரு இதெல்லாம் இருக்குல்ல, இந்த செடி இந்த லீஃபை வந்து நல்லா தேய்ச்சிட்டு முகப்பரு இருக்கிற இடத்துல வந்து நம்ம போட்டோம்னு வச்சுங்களேன், அதாவது டெய்லி பயன்படுத்தணும். ஒரு மாதம்னாலும் பயன்படுத்தணும். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த கருப்புள்ளி, முகப்பரு எல்லாமே வந்து சரியாகுங்க. ஏன்னா நான் இதெல்லாம் ஏற்கனவே நான்லாம் பயன்படுத்தியிருக்கேங்க. அதனால் எனக்கு இந்த செடியை பற்றி ஒரு சில டிப்ஸ் எனக்கு தெரியுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பூ வந்து பாருங்கள், இந்த பூவெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில். இதை வந்து இந்த பறித்து நுகர்ந்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், நல்லா சூப்பராக மணக்குங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூஸு சாப்பிட்றோம்ல, நன்னாரி சாப்பிடும்போது அதில் வந்து ஒரு விதை போட்டு கொடுக்குறாங்கள்ல, Sabja சீடுங்க அது. இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இந்த செடிங்க. இவ்வளோ மருத்துவ குணம் உள்ள செடியை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.